காட்சியில நடிக்க விட்டான் சினிமாக்காரன். அவங்க காதல் காட்சியில நடிச்சா கூட அந்த அளவுக்கு எடுபட்டு இருக்காது. அந்த படத்தை பார்த்துட்டு வெளியில வந்தவன் அத்தனை பேரும் அழுதுகிட்டே வந்தான். எவனாவது ஒருத்தவன் அழாம வந்திருந்தான்னா அவன் மனநோயாளின்னு அர்த்தம். உள்ள என்ன நடந்திருக்குன்னே தெரியாம வந்திருப்பான். அப்படிப்பட்ட ஒரு பாசம். இந்த பாடலை நீங்க பாடணும். இந்த பாடலை பட பலமுறை நான் மேடையில பார்த்துருக்கிறேன். அண்ணன் தம்பி இவர்களை இழந்த சகோதரிகளுடைய கண்களில் ஒரு சொட்டு கண்ணீர் வரும் கண்டிப்பா. அக்கா தங்கையை இழந்த சகோதரர்களுடைய கண்களிலும் ஒரு சொட்டு கண்ணீர் வரும். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான பாடல். இந்த பாடலை நீங்க இந்த அம்மன் சன்னிதானத்துல ரசிகர்களுக்கு முன்னால பாடணுங்கிறதுக்காக.
நிச்சயமாங்க. சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்துக் கொள்ளுங்கள், சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்துக் கொள்ளுங்கள், ஆனால் சொந்தங்களை ஒருபோதும் பிரித்துக் கொள்ளாதீர்கள் என்று தமிழனுக்கு பாடம் நடத்தினார்கள். இந்த பாசமலர் திரைப்படத்துல இருந்து பாட்டு கொடுத்தாங்க பாருங்க. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்ட பொலிந்த தமிழ் மன்றமே.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. புவியால பிறந்தாயடா, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு.
மனம் பேசுவார் பொருள் தந்து மனம் பேசுவார் மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை உலகை விலை பேசுவார்.
நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே.
சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா? கனவில் நினையாத காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா? பிரித்த கதை சொல்லவா?
கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல கணக்கு மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றாள். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணல் கற்பனை தேரினில் பறந்து சென்றாள். உறங்குகிறாள், அண்ணல் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள். மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை மங்கள மேடையில் பொன் வண்ணம் கண்டாள். மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை மங்கள மேடையில் பொன் வண்ணம் கண்டாள். மாமனை பாரடி கண்மணி என்றாள்.
மாமனை பாரடி கண்மணி என்றால் வான்முகில் போல் கண்கள் நீரில் ஆட கண்டால் களைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள். அண்ணல் கற்பனை தேரினில் பறந்து சென்றாள். மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள். அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள். அதுக்கு மேல அந்த பாடலை பாடினா எனக்கு அழுக வந்துடும்.
ஐயா,
அப்படிப்பட்ட பாடலாம் அந்த காலத்துல கொடுத்தாங்க.
பாசமலர் பாடல் காட்சியை இங்க மேடையிலேயே நடிக்க முடியுதே, அது மாதிரி ஒரு புது படத்தை ஏதாவது நடிச்சு காட்ட முடியுமா நான் கேட்கிறேன்.
ஆக
அத்தனையும் கேலிகளும் ஆபாசங்களும் நட்புகளுக்கு விரோதமான விஷயங்களுமே வந்து சேர்ந்த ஒரே காரணத்தினால நல்ல ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க எங்களுடைய இசை கலைஞர்களுக்கு. அவ்வளோ அவங்களுக்கு தேவையான அமைப்புகள் கிடைக்கல, இருந்தாலும் போராடுறாங்க. இந்த கைத்தட்டல்களை தாங்கள் சாட்சியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இரண்டு பக்க அணிகளையும் நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து தீர்ப்பினை மட்டும் நீங்கள் எங்கள் பக்கமே வழங்குவீர்கள் என்று நம்பி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் இசையமைத்ததற்கும் ஒலிபெருக்கி அமைத்ததற்கும் மிக அழகாக சினேகா மாதிரி போட்டோ எடுப்பதற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பட்டிமன்றம் இன்னும் ஒரு அரை மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷத்துல தீர்ப்போட முடியும். யாரும் எழுந்திருக்க வேணாம். இதுக்கு மேலதான் அதிரடியான கலகலப்பான பேச்சு. இப்ப நான் பாடுனதெல்லாம் கேட்டீங்க எல்லாம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.